செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிட நாம் கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். தற்பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சூழல் என்ன, பொதுமக்கள் என்ன கோரிக்கைகள் அங்கு முன்வைக்கிறாங்க, என்ன நிலவரம்?
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சிக்கு உட்பட்ட பழைய தாலுகா அலுவலகம் செல்லும் இடத்தில் புதிதாக அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனை கட்டி முடித்துள்ளனர். இதற்கு செல்லும் 40 அடி சாலையை சில நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்ததாக கூறி நகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் வழங்கியுள்ளது. அவர்கள் கட்டியுள்ள கட்டிடங்களை அகற்றக் கோரி இந்த கட்டிடங்கள் ஜெராக்ஸ் கடை, செல்போன் கடை, சில வழக்கறிஞர் அலுவலகமாக வைத்துள்ளனர். இன்று நகராட்சி ஆணையர் மற்றும் ஊழியர்கள் மதுராந்தகம் காவல் ஆய்வாளர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட காவலர்களை வைத்துக் கொண்டு இந்த பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றினர். இதனால் நகராட்சி ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வந்த ஆய்வாளருக்கும் வழக்கறிஞர் ஒருவருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு நகராட்சி ஆணையரிடம் ஆக்கிரமிப்பாளர்கள் அகற்றுவதற்கு கூடுதலாக 15 நாட்கள் அவகாசம் வழங்க வேண்டும், அதே போல எங்களுக்கு முறையாக அளவீடு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என கூறினார்கள். இருப்பினும் ஆக்கிரமிப்புகளை நகராட்சி நிர்வாகம் அகற்றி வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.